Try text to speech for free. Om Shakti. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மகனே, அடிக்கடி என்னிடம் அருள்வாக்கு கேட்க வராதே. இனி உனக்கு எல்லாமே பங்காரு அடிகளார்தான். அடிகளார், அடிகளார், அடிகளார் என்று நீ இருந்தால் உனக்கு எல்லாவற்றையும் அடிகளாரே பார்த்துக் கொள்வான். உனக்கு வேண்டிய எல்லாம் அவன் மூலமாகவே கிடைக்கும் என்றாளாம். இவையெல்லாம் இந்த அவதார நாடகத்தில் கேட்டறிந்த தேன் துளிகள். மதுரையில் ஆன்மீக ஊர்வலம். குரு தட்சிணாமூர்த்தி ஒரு ஞானசித்தன், ஜீவன் முக்தன். அவன் பார்வை படுமாறு உன் மகளை நிறுத்திவை என்று அன்று சிவபெருமான் ஒரு பிராமணனுக்கு உளவு சொல்லிக் கொடுத்தான். அதுபோல பரம்பொருளான அன்னை adhiparasakthi முதன் முதல் மதுரை ஆன்மீக மாநாட்டின் போது அதே உளவைச் செவ்வாடைத் தொண்டர்கட்குச் சொல்லிக் கொடுத்தாள். மதுரை ஆன்மீக ஊர்வலத்தில் அடிகளார் பார்வை படுமாறு வந்து கலந்து கொள் என்று செவ்வாடைத் தொண்டர்களுக்குச் சொல்லிக் கொடுத்தாள். அண்மையில் கடலூர்க்கு ஆன்மீகப் பயணமாக அருள் திரு அடிகளார் வர இருந்தபோது குறிப்பாக ஒன்றைச் சொல்லி வருத்தப்பட்டார்கள். நமது மக்களுக்கும் தொண்டர்கட்கும் பக்தர்கட்கும் ஆன்மீக ஊர்வலத்தின் மகிமை தெரியவில்லையே என்று வருத்தம் தோய்ந்த குரலில் சொன்னார்கள். அருள் திரு அடிகளாரின் பார்வை மகத்துவம் பலருக்கும் புரியவில்லை. ஊர்வலத்தில் கலந்து கொள்வோர்க்கு நயன தீட்சை கிடைக்கிறது என்பது தெரியவில்லை. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட இது போன்ற விஷயங்களை நம்மாலும் விளக்கிச் சொல்ல முடியவில்லை. கேட்பவனுக்கும் அவகாசமில்லை. இது அவசர யுகமாக இருக்கிறது. செங்கற்பட்டு ஆன்மீக ஊர்வலம். செங்கற்பட்டு ஆன்மீக ஊர்வலத்தின் போதுதான் கண்ட அற்புதக் காட்சி பற்றி ரயில்வே அதிகாரி ஒருவர் என்னிடம் பரவசத்தோடு கூறினார். பாவம் போக்கும் சக்தி குருவின் பார்வைக்கு. சார், ஊர்வலம் முடிந்து மேடையை விட்டு கீழே இறங்குவதற்கு முன்பாக கைகளை தூக்கி எல்லோருக்கும் வணக்கம் செலுத்துவது போல எதிரே இருக்கிற மக்களையெல்லாம் அம்மா ஒரு சுற்றுச் சுற்றி பார்ப்பது போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு இறங்குகிறாளே. அப்போது அடிகளார் கண்ணிலிருந்து ஒரு ஜோதி புறப்பட்டு எதிரே இருப்பவர்கள் மேலேயெல்லாம் படர்ந்தது சார். என் மேலேயும் பட்டது சார். அது பட்டவுடன் எனக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்து விடுவோமோ என்று தள்ளாடினேன் சார். எப்படியோ விழாமல் சுதாரித்துக் கொண்டேன் சார். என் மேல் மட்டுமா அந்த ஜோதி படர்ந்தது? அந்த மேடைக்கு எதிரே நின்றபடி பீடி பிடித்துக்கொண்டு வேடிக்கை பார்த்த ரிக்ஷாக்காரன், பஸ் பிடிக்கக் காத்திருந்தவன், கிண்டல் அடித்தவன் எல்லோருக்கும் அந்த ஜோதி தரிசனம் கிடைத்தது. ஆனால் எனக்கு மட்டும்தான் அது என் கண்கட்குத் தெரிந்தது. மற்றவர்கட்கு அது தெரிந்ததா இல்லையா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் அம்மாவின் அவதார காலத்தில் ஜனங்களுக்கு கிடைக்கிற சலுகை சார் என்று உணர்ச்சி மல்கச் சொன்னார். அடிகளார் பார்வைக்கு பாவம் போக்கும் சக்தி உண்டு. அடிகளார் பார்வை தீர்க்கமாகப் படுமாறு பார்த்துக்கொள் என்று ஆதிபராசக்தியே அருள்வாக்கில் உளவு சொல்லிக் கொடுத்தாள். இதெல்லாம் தெரியாமலும் புரியாமலும் அடிகளார் ஆன்மீகப் பயணத்தைப் பற்றி விமர்சிப்பவர்.